அறுநூத்தி ஐம்பது ரூபா, அறுநூத்தி அறுபது ரூபா, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எழுபது ரூபா, அறுநூத்தி எழுபது ராஜு ஐம்பதா போடு.
பாருங்க பாருங்க, நான் அங்கிட்டு போய்க்கிறேன். ஒன்பதா போட சொல்லு.
பாருங்களே முன்னாடி நல்லா இருக்கும்.
ஏன் நீங்க
கேளுங்க. ஆயிரம் ரூபாய் இல்லைங்க, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்தாயிரத்தி இருபதாயிரத்தி ஐம்பதாயிரத்தி அறுபதாயிரத்தி நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, நூற்றி எண்பது, தொண்ணூறு, இரநூறு, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூறுரூவா, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி ஐம்பது. முத்து கேட்குறியா? ஆயிரத்தி முந்நூற்றம்பது ராமநாதன்.
ஆ?
எப்படி மச்சான்?
கேட்குற ஆளை தான் நான் பார்த்து நின்னேன்.
கேட்கறதெல்லாம் பார்க்கக்கூடாது, நாங்கள் சொன்னால் நீங்கள் கேட்கணும்.
என்ன? ஆ.
கேளுங்க. எழுநூறுவா இல்லைங்க, எழுநூறுவா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி இருபது ரூபா, எழுநூத்தி முப்பது ரூபா, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி முப்பது ரூபா. நான் அப்பயே சொன்ன மீனை கொண்டு வராடா, லேட்டாக போட்டுக்கலாம்னு.
காற்று இல்லை, ஒன்றும் இல்லை.
கேளுங்க. எழுநூறுவா இல்லைங்க, எழுநூறுவா, எழுநூறு, எழுநூறுவா, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது. அண்ணா புது அண்ணா பேர் சொல்லுங்கண்ணே. ஆ முருகேசன் தூக்குங்க, அப்புறம் தூக்குங்க அதை பிடிச்சி. முன்னூத்தி எண்பது முருகேசன்.
கேளுங்க, அறநூத்தம்பது கேளு.
கேளுங்க. அறுநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, அறுநூத்தி ஐம்பது ரூபா, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி எண்பது ரூபா, அறுநூத்தி எண்பது வேணுமா உங்களுக்கு? அறுநூத்தி எண்பது ரூபா, அறுநூத்தி எண்பது.
போயிட்டியா?
ஆ சொல்லுங்க.
ஆ சரி போமா.
போட்டான்.
சண்முகம்
ஆ ஆமாம், கிழிக்கிறீங்க.
இது பாருங்க.
ஆ, நாங்கள் சும்மா
இன்னைக்கு முச்சூர் இந்த பையன் நீங்க சும்மா தான் கொண்டு போய் நான் பார்க்கத்தான் போறேன்.
அப்படி சொல்லு.
கேளுங்க. எழுநூறு ரூபாய் இல்லைங்க, எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி இருபது ரூபா, எழுநூத்தி ரூபா தொண்டு. என்ன தலைவர்? எழுநூறு ரூபா போடுங்க, பழக்கத்துல இல்லைங்க.
எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி பத்து ரூபா, இருபது ரூபா, எண்ணூத்தி இருபது.
ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி முப்பது, ஆயிரத்தி நாற்பது, ஆயிரத்தி ஐம்பது ரூபா பண்ணி என்ன பண்ண? ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி ஐம்பது. நீ எதுக்கு குட்டி போட்ட மாதிரி புண்ண மாதிரி இதுக்குள்ள மறுபடியும் எதுக்கு? ஒரு ஓரமா நின்றா தான் என்ன? ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது பழனி என்ன கேட்டுக்கிட்டு இருக்காப்ல இது ராஜா. ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுபது, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு ரூபா, ஆயிரத்தி நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, ஆயிரத்தி நூத்தி எழுபது ரூபா பறக்க எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது ரூபா ராஜு. கூட இருந்து குழி பறிக்கிறது. கேளுங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு, நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எண்பது, நானூத்தி தொண்ணூறு, ஐநூறு, ஐநூறு அமீர் தான். நான் முடியும்.
சரி.
ஆ எழுதிங்கண்ணே. ஏதாவது உங்களுக்கு கேளுங்க. முந்நூறு ரூபாய்ங்க, முந்நூறுரூவா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு, நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி நாற்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது. தம்பி பேர் சொல்லுங்க.
வருண் வருண்
ஆ வரும் நானூத்தி ஐம்பது போறப்பல கேளுங்க. இருநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, தொண்ணூறு, முந்நூறு, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி தொண்ணூறு, நானூறு, நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி இருபது சரவணன் இருபது அறுநூறு ரூபாய்ங்க, அறுநூறுவா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, எழுநூறு, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது, எண்ணூறுரூவா அமிர்தனே. கேளுங்க. ஐநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி தொண்ணூறு, அறுநூறு, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது ரூபா, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி தொண்ணூறு, அறுநூத்தி தொண்ணூறு. உங்க பேர் சொல்லுங்க.
சண்முகம் சண்முகம்
சண்முகம், சண்முகம் தூக்கிடுங்க, தூக்கிடுங்க. அப்படிதான் இருக்குங்க. கரெக்டாக கொடுத்து அது ஒன்றும் பிரச்சனை, நானூறு தான் மிச்சம். கேளுங்க. நூறு ரூபாய்ங்க, நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி இருபது. நீங்க கடை வாங்கிட்டாங்க.
கடன் வாங்குவோம்.
கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, தொண்ணூறு, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது ரூபா. பேர் சொல்லுங்கண்ணே.
வாங்கி
இருபது ரூபா இங்க கமிஷன் எடுத்துக்கிறோம். இது அங்க அல்லாம அதுதான் தர்றது.
ஏ பிச்சா, ஏய் கடன் வாங்க வேண்டிய கடன் வாங்க வேண்டிய இல்லை.
இருபது ரூபா அங்கேதான். இருநூத்தி இருபது வரணும் வரணும். கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது ரூபா, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது ரூபா, நூத்தி எழுபது பேர் சொல்லுங்க.
கார்த்தி ஊரை பேரடு பட்டியா இங்க பாருங்க, எங்க நம்மள
கார்த்தி கணா பாரு. கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது ரூபா, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது ரூபா கனவா, நூத்தி எழுபது, நூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது,
கேளுங்க. ஒருத்தருக்கு நல்லா இருக்கு. அப்புறம் விடுங்க வை.
நூத்தி ஐம்பது ரூபா பேர்ல இல்லைங்க.
விளக்கம் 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 பாப்பா போட்டு போட்டு
திருச்சி விட்டான்டா தலை.
கழுத்து கழுத்து
கேளுங்க. இருநூறு ரூபாய்ங்க, இருநூறு ரூபா, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது ரூபா, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது ரூபா ராஜு.
ஏய் இரநூறுவா தான் அந்த பேச்சுக்கள் ஆடமுல, இரநூறுவா தான்.
ஏ இருபது ரூபா கமிஷன் எடுத்து கொடுப்போயா.
பாரு.
கேளுங்க. நூத்தி எழுபது ரூபாய்ங்க, நூத்தி எழுபது ரூபா, நூத்தி எழுபது, நூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது.
கூட பிச்சா நூத்தம்பது.
கேளுங்க. கேளுங்க. இருநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது ரூபா, இருநூத்தி இருநூத்தி எழுபது ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா. ஐமாமா.
பாக்கெட்ல கட்ட வேண்டியதான். நண்டு கேளுங்க. ஆயிரத்தி இரநூறு ரூபா. ஒரு ரூபா குறைச்சா தர மாட்டேன். அள்ளி பாக்கெட்ல தட்டி போயிட்டே இருப்பேன். குறைச்ச வச்சுட்டு நான் ஆயிரத்தி நானூறு ரூபா சொல்லி ஆயிரத்தி இரநூறுவாக்கு வந்துடும். ஆயிரத்தி இரநூறு தான் தூக்கிட வேண்டியது.
சண்முகம் சண்முகம் சுப்பிரமணி ஏய் இந்தா இந்தா.
கணக்கு வச்சு போட போனா குறைக்க முடியாது. குறைச்சா தான் குறைக்கணும். கேளுங்க. ஆயிரத்தி நூறு ரூபா, நூத்தி பத்து ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி இரநூறுவா. நீங்க கேளுங்க, ஆயிரத்தி இரநூறுவா. இதே வாங்கலாம், அதோட கூட இருக்கு, கம்மியாலாம் சொல்றேன். ஆயிரத்தி நூறுரூவா எடுங்க. ம் போட்டாச்சு, உங்க பத்தியோ போட்டாச்சு, எடுங்க.
போட எதுக்கு ஆட்டுக்குட்டி? நூத்தி எண்பது நம்ம கம்மி தான் போட்டது கிருது.
இங்கே வாலி எடு.
கேளுங்க, நூத்தி எழுபது ரூபாய்ங்க, நூத்தி எழுபது ரூபா, நூத்தி எண்பது, தொண்ணூறு, இரநூறு, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபது. உங்க பேர் சொல்லுங்க.
மணினா
மணி.
ஏய் இது புடுறா டேய்.
நீங்க போயிட்டு வாங்க, நீங்க போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேளுங்க, ஐநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி தொண்ணூறு, அறநூறு, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எழுபது ரூபா, அறுநூத்தி எண்பது ரூபா, அறுநூத்தி எண்பது மாலிக்கு அறுநூத்தி எண்பது. நாலு எங்க நாலு வாங்குறாள்?
எல்லாம் முரட்டு
எங்க நாலு கணக்குங்களா?
இறால் எல்லாம் பொடி இறால் இல்லை.
பேச்சு கொடுக்க குறைச்சிக்க உங்க பொருள் தான். ஐநூறு ரூபாய்ங்க, எண்ணூறு ரூபாய், எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி முப்பது, எண்ணூத்தி முப்பது, எண்ணூத்தி நாற்பது.
எல்லாம் பெரிய இறால் பாரு, பெரிய இறால்.
எங்க நீ என்ன பண்ணிய நாலு பழக்கத்தை
கேளுங்க, தொள்ளாயிரம் ரூபா.
பேர் என்ன?
அம்மா தாங்க.
கிருஷ்ணன் நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது ரூபா மாமா பேர்ல எழுது.
நூற்றி ஐம்பதா?
கேளுங்க, முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது, நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி நாற்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, ஐநூறு, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி எடுங்க.
நண்டு எல்லாம் கேளுங்க, ஆயிரத்தி முந்நூறு ரூபா, முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது. அதுக்கு மேல கூட கிட்டா தருவேன், இல்லை திருப்பி போட்டுருவேன். ஆயிரத்தி நானூறு ரூபா, ஆயிரத்தி நானூறு ரூபா எடுத்துக்கலாம். ரெண்டா அதுக்கு மேல வராது ராஜா. ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா தர மாட்டா.
ஐநூறு ரூபா காதரு. கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, தொண்ணூறு, முந்நூறு, முந்நூறு ரூபாய் இல்லைம்மா. உங்களுக்கு அங்கே கேட்கும் போது முடிச்சு விடுறேன். முந்நூறு பேர் சொல்லுங்க.
அர்ஜுனன் அர்ஜுனன்
அர்ஜுனன் முந்நூறு. அது சாகுமா? அப்படியா? நன்றி, அப்படியா? நன்றி. கேளுங்க, எழுநூறு ரூபாய்ங்க, எழுநூறு ரூபாய், எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி நாற்பது ரூபாய், எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி அறுபது ரூபா, எழுநூத்தி எழுநூத்தி எழுபது ரூபா. எழுநூத்தம்பது ராமநாதன், ஐம்பது ராமநாதன்.
எடுங்க.